ஹாய் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் பஹ்ரைனில் ரமதான் நோன்பு பண்டிகை வந்து போயிட்டுருக்கு. பஹ்ரைனில் மட்டும் இல்லைங்க, உலகமெங்கும் உள்ள இஸ்லாமிய மக்கள் எங்கெங்கெல்லாம் வசிக்கிறாங்களோ அவங்க வந்து இந்த மாதம் வந்து ஒரு புனிதமான மாதமாக, ரமதான் மாதமாக வந்து அவங்க வந்து நோன்பு இருந்து விரதம் பிடிச்சு ரொம்ப புனிதமான மாதமாக இப்போ கடைபிடிக்கிறாங்க. ஸோ அது மாதிரி பஹ்ரைனில் நோன்புக்கு என்னெல்லாம் பலகாரங்கள் சாப்பிட்றாங்க, என்னெல்லாம் கிடைக்கிது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ முதலாவது நம்ம ஒரு கடைக்கு போயிருக்கோம். ஸோ இங்கே வந்து பஞ்சாபி பாகிஸ்தானி கடைன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க என்னென்ன சாப்பாடெல்லாம் வச்சுருக்காங்க, என்ன மாதிரியான உணவுகள்லாம் இங்கே கிடைக்குது அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். பொதுவாக இங்கே உள்ளது கார பூந்தி, முறு முறுக்கு, மிச்சரு, அதே மாதிரி ஜிலேபி, பூந்தி, அதாவது வெங்காய பக் பக்கோடா, அதே மாதிரி இனிப்பு வகையிலையும் பல வகையான இதுகள்லாம் இருக்குது. ஸோ இங்கே வந்து அதே மாதிரி சமோசா, இந்த மாதிரியான எல்லா ஐட்டங்களும் இங்கே இருக்குது. ஸோ அங்கேயும் மக்கள் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இது பார்த்தோம்னா எல்லாமே வந்து இந்த மாதத்தில் வந்து ரொம்பவே புனிதமாக இருந்து பிறருக்கு வந்து உதவி செய்வாங்க. பிறருக்கு வந்து உணவுகளை வந்து இலவசமாக வாங்கி கொடுப்பாங்க. ரொம்ப நேர்மையாக இருப்பாங்க. எந்த ஒரு தவறுகளும் தீங்குகளும் செய்யாமல் இருப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்தோம்னா நம்ம பஹ்ரைனில் உள்ள மீனவர்கள், இங்கே உள்ள மீனவர்கள் வந்து நேரடியாக மீன்களை பிடித்துட்டு வந்துட்டு இங்கே வந்து விற்பனை செய்வாங்க. அதாவது லோக்கல் ஃபிஷ் மார்க்கெட் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். ஸோ அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தோம்னா நமக்கு வந்து லூலு ஹைப்பர் மார்க்கெட் ஒன்று இருக்குது. ஸோ இது வந்து ரீசெண்டாக தான் திறந்தாங்க இந்த இடம் வந்து. நம்ம இருக்க ஏரியாவில் வந்து இந்த அடுத்து அடுத்த கடை பார்த்தோம்னா வச்சா நம்ம வந்து அடுத்த கடைக்கு வந்தாச்சு. ஸோ அங்கே என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். வெங்காய பச்சி இருக்குது, முட்டை போண்டா இருக்குது. ஒவ்வொரு கடையிலையும் வித்தியாசமாக அதாவது கட்லெட் பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குது பார்க்குறது. அதே மாதிரி சமோசா இருக்குது, முட்டை போண்டா இருக்குது. இப்படி பல வகையான பலகாரங்களை பண்ணி வச்சுருக்காங்க. இந்த கடையோட பேர் வந்து அவால் ஸ்டார் ரெஸ்டாரண்ட் கிரில் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து நம்ம பார்க்குறது கறி ஹவுஸ்ன்னு சொல்லி இங்கே வந்து என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். முட்டை போண்டா பண்ணியிருக்காங்க, சமோசா பண்ணியிருக்காங்க, கட்லெட் பண்ணியிருக்காங்க, அதே மாதிரி அப்பம் பண்ணியிருக்காங்க, பத்திரின்னு சொல்லக்கூடிய பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ப்ரெட்லேயே ஒரு ஐட்டம் பண்ணியிருக்காங்க, உளுந்த வடை பண்ணியிருக்காங்க, அதே மாதிரி இன்னொரு ஆப்பம் மாதிரி ஏதோ பண்ணியிருக்காங்க, வெங்காய பச்சி பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம அடுத்த ஒரு கடையை பார்ப்போம். அது என்ன கடைன்னு பார்த்தோம்னா கிங் கரக். இது வந்து ரொம்ப டீக்கு ரொம்ப ஃபேமஸான கடை. டீ வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக போடுவாங்க. அதே மாதிரி இங்கே வந்து சமோசா, அதே மாதிரி முட்டை போண்டா மாதிரி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வெங்காய பச்சி, பழம்புரின்னு சொல்லக்கூடிய அது, நெய்யப்பம் சொல்கிறாங்க. அதே மாதிரி ப்ரெட்டில் ஒரு ஐட்டம் வித்தியாசமாக பண்ணியிருக்காங்க. ஸோ இப்படி பல வகையான பலகாரங்கள் இங்கே வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எல்லாமே பார்த்தோம்னா நீட்டாக ஹைஜீனிக்காக வந்து கவர் பண்ணி பிளாஸ்டிக் ரோலை வச்சு கவர் பண்ணி எந்த ஒரு ஈ இதுவும் போகாமல் அதுக்கு வச்சுருக்காங்க. ஸோ அடுத்து பார்த்தோம்னா இது வந்து நான்கு ரோடுகள் சந்திக்கக்கூடிய ஒரு அருமையான இடம் வந்து. ஸோ இந்த இடத்துல வந்து தான் நம்ம வந்து தமிழர்கள், தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க வந்து அதாவது ஹோட்டல் வச்சுருக்குறாங்க. நிறைய ஹோட்டல் இருக்குது. இதில் முதல்ல இப்போ தான் திறந்துருக்காங்க சீரகம் ரெஸ்டாரண்ட்னு சொல்லிட்டு. இதுக்கான வீடியோ அடுத்து கூடிய விரைவில் நம்ம அப்லோட் பண்ணுறோம், அதையும் பாருங்கள். சதன் ஸ்பைசி, அதுக்கு பக்கத்துலேயே வந்து இந்தியன் சங்கம், கலாச்சார சங்கம் இருக்குது. சங்கீதா ரெஸ்டாரண்ட், அதே மாதிரி அஞ்சப்ப ரெஸ்டாரண்ட், அதே மாதிரி வசந்தம் ரெஸ்டாரண்ட், இப்படி வரிசையாக நம்ம தமிழர்களுடைய உணவகம் இருக்குது. ஸோ அதை கடந்து வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து சாய் கடை அப்படின்னு சொல்லிட்டு கேரளாக்காரங்க வச்சுருக்கக்கூடிய ரெஸ்டாரண்ட் இருக்குது. ஸோ இங்கே என்னெல்லாம் வெரைட்டி பண்ணுறாங்கன்னு பாருங்கள். தாமரை பூவில் வந்து இதில் ஒரு கிரேவி மாதிரி பண்ணியிருக்காங்க, ஒரு வித்தியாசமாக இருந்தது. ஸோ பார்க்கும்போது நம்ம ஊரில் காளான்லாம் சமைச்சோம்னா எப்படி இருக்கும் அது மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து காம்போ அப்படிங்கிற மாதிரி அந்த காளானை வச்சு கொஞ்சம் ரைஸு, கொஞ்சம் ஃப்ரூட்ஸு, கொஞ்சம் பலகாரம், அதே மாதிரி ஒரு ஜூஸ், ஒரு வாட்டர் பாட்டில், இதெல்லாம் சேர்த்து ஒன் பீடி அப்படிங்கிற மாதிரி கொடுக்குறாங்க. ஒரு ஆள் வந்து ஒன் பீடிக்கு வாங்கிட்டு போயிட்டு அந்த நோம்பு திறக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் என்னென்னலாம் இருக்குது பாருங்கள். சோமாஸ் மாதிரியான ஐட்டம் வச்சுருக்காங்க. பத்திரின்னு சொல்லுவாங்க நம்ம, அது மாதிரி இந்த அரிசியிலே பண்ணுறது. அதுக்கப்புறம் சீயம், இவங்க சுய்யம் சொல்லுவாங்க. அப்புறம் வாழை இலைக்கில் வந்து நம்ம கொலக்கட்டை மாதிரி இருக்கும், அது மாதிரி பண்ணியிருப்பாங்க, இனிப்பாக இருக்கும் உள்ள. இது நம்ம வந்து பருப்பு வடை, ஆமை வடை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அது பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வாழைப்பழம் உள்ள இருக்கும், வளம்புரின்னு சொல்லுவாங்க, அந்த ஐட்டம் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வெங்காய பஜ்ஜி, இனிப்பு வடை, இது வந்து சிக்கன் உள்ளே இருக்குது, சிக்கன் ரோல் மாதிரி இருக்கும் உள்ளே பிச்சு பிச்சு பார்த்தோம்னா. அதே மாதிரி மிளகா பஜ்ஜி, இப்படி பல விதமான, அதாவது வெங்காய பக்கோடா, இது எல்லா கடையிலையுமே இருக்கும் பொதுவாக. அதே மாதிரி இதுவும் வந்து ஒரு உள்ளே வந்து சிக்கன் வச்சுருப்பாங்க. சமோசா வெரைட்டிஸ் பார்த்தோம்னா நிறைய சமோசா இருக்கும். சீஸ் சமோசா இருக்கும், அதே மாதிரி சிக்கன் சமோசா இருக்கும், வெஜிடபிள் சமோசா இருக்கும். அப்புறம் வந்து முட்டை போண்டா வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து வெஜிடபிள் சமோசா வச்சுருக்காங்க. ஸோ ஏற்கனவே பார்த்தது. இது ஒரு வித்தியாசமாக இருக்குது. இது வந்து இவங்களே இது பண்ணுறாங்க நல்லா. உள்ளே வந்து ஸ்வீட் மாதிரியான இருக்குது. அதே மாதிரி கட்லெட் மாதிரியான ஐட்டம், இந்த ப்ரெட்டு வச்சு நிறைய பண்ணக்கூடிய ஐட்டங்கள் நிறைய ப்ரெட் ரோல் மாதிரியானது இருக்குது. அதே மாதிரி பெரிய ப்ரெட்டு மாதிரி என்னோடய நண்பர் கூட அதை பார்த்துட்டு கேட்டாப்புல, அது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு நாளைக்கு சாப்பிடுவோம், நம்ம நோன்பு திறக்கிறதுக்குள்ளே நம்ம சாப்பிட்றலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வச்சுருந்தோம். ஸோ கண்டிப்பாக அதையும் போய் சாப்பிடுவோம். ஸோ பாருங்கள், வெள்ளிக்கிழமை அன்றைக்கி பயங்கர கூட்டமாக இருந்தது இந்த கடை. பல வகை, எத்தனை வகை வெரைட்டியான பலகாரங்களை வச்சுருக்காங்க அந்த கடையிலையும் பார்த்துருக்கீங்க. ஸோ உங்களுக்கு முடிஞ்சால் போயிட்டு வாங்கி சாப்பிடுங்க. அதே மாதிரி இன்றைக்கி வந்து சனிக்கிழமைங்கிறதுனால கூட்டம் அவ்வளோ இல்லை. அது நான் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே போயிட்டேன். அடுத்து வந்து ஒரு பாகிஸ்தானி பஞ்சாபி அவர்கள் கடை வச்சுருக்காங்க. அவங்க ஜிலேபி முக்கியத்துவம் கொடுப்பாங்க, இனிப்புக்கு ரொம்ப இது. அதே மாதிரி சமோசா, பஞ்சாபி சமோசா, அது மாதிரி முறுக்கு மாதிரியான ஐட்டங்கள் ஏதோ பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி மிளகா பஜ்ஜி, முட்டை போண்டா மாதிரியான ப்ரெட்டை வச்சு இது பண்ணியிருக்காங்க. இப்படி பல வகையான பலகாரங்களை பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க கடையோட பேர் ஏசியா ஸ்வீட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது வந்து நான் வந்து கொஞ்சம் ஏர்லியராகவே வந்துட்டேன். நாலு நாற்பதுக்கெல்லாம் அப்படி அந்த டயத்தில் வந்தால் தான், இல்லாட்டி எல்லா பலகாரமும் விற்றுரும், நம்ம ஃபோட்டோட வீடியோ எடுக்க முடியாது அப்படிங்கிறதுனால. ஸோ நெஸ்டோக்கு அருகாமையிலே தான் இருக்குது. எல்லா கடைகளுமே பக்கம் பக்கத்தில் இருக்குது. நெஸ்டோக்கு பக்கத்தில் உள்ள ஒரு கடையில். ஸோ அங்கே பார்த்தோம்னா ஜிலேபியும் வச்சுருக்காங்க, சமோசா வச்சுருக்காங்க, இது ஒரு இது மாதிரி வச்சுருக்காங்க. வித்தியாசமாக வந்து குலோப் ஜாமுன் வச்சுருக்காங்க, ரெஃப்ரெஷ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடையோட பேர். அதை தாண்டி பார்த்தோம்னா ஒரு பஞ்சாபி பாகிஸ்தானி அவங்களோட கடை இருந்தது. பொதுவாக அவங்க கடையில் என்னென்னலாம் இருக்குமோ அந்த ஐட்டங்கள் பூராமே இருந்தது. இனிப்பு, காரம், பஜ்ஜி, மிளகா பஜ்ஜி, அதே மாதிரி வடை, ஜிலேபி, இந்த மாதிரி எல்லா ஐட்டங்களும் இருந்தது. என்ன எதுக்கு வீடியோ எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன் யூடியூப் அப்படின்னு சொல்லிட்டு. ஓ வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், நல்லாவே எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கையை காட்டினாங்க. ஸோ சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ அடுத்து பார்த்தோம்னா அந்த பழங்கள் இல்லாமல் வந்து இவங்க வந்து நோம்பு திறக்கிறதே இல்லை. வித்தியாசமாக எல்லா பழங்களையுமே வாங்கி ஃப்ரூட் சலாட் மாதிரி வெட்டி வச்சு பண்ணுவாங்க. முதல்ல வந்து இவங்க வந்து நோம்பு திறக்கிறது எல்லாமே திரும்பி வரும்போது எல்லாருமே ஒரு ஹாய் சொன்னாங்க. நோம்பு திறக்கிறது வந்து இவங்க எப்படின்னா ஒரு தண்ணி அல்லது ஒரு பேரிச்சம்பழம் இல்லை மோர், இந்த மூணில் ஏதாவது ஒன்று எடுத்து பருகிட்டு தான் வந்து நோன்பை வந்து முடிப்பாங்க, அந்த விரதத்தை முடிப்பாங்க. ஸோ அப்படி தான் இந்த வந்து நம்ம வந்து பாரில் வந்து தெரிஞ்சுக்கிட்டதுனால தெரியுது, இந்த மாதம் வந்து ரொம்ப புனிதமான மாதமாக, பிறருக்கு ரொம்ப உதவி செய்யக்கூடிய மாதமாக, பிறருக்கு. ஸோ நீங்களும் வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஸோ பஹ்ரைனில் என்னென்ன மாதிரியான பலகாரங்கள்லாம் வந்து நம்ம இந்த மாதிரி இஸ்லாமிய நோன்பு நேரத்தில் வந்து அவங்க வந்து வாங்கி சாப்பிட்றாங்க அப்படிங்கிறத என்னால் முடிஞ்ச சில தொகுப்புகள் எடுத்து அனுப்பிச்சிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சினா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப்.